பழக்க வழக்கம், போதை சம்பந்தமான பழக்க வழக்கம். போதைக்கு யார் காரணம்? அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி காரணம். இரண்டு இருக்கு, வியாபார தோல்வி இருக்கு, இன்னொரு பக்கம் காதல் தோல்வி, கல்யாணம் தோல்வி. ஸோ ரெண்டு தோல்வியும் சேர்ந்து இவருக்கு வந்து சரியான வந்து என்ன பொருத்தமான நபர்கள் வந்து இவருக்கு ஒரு லாபி இருக்கணும்ல. ஃபர்ஸ்ட் விஷாலுக்கு ஒரு லாபி இருக்கணும். விஷாலுக்கு லாபின்னு உருவாக்காம போலியான மனிதர்களை வந்து அவர் லாபியா நினைச்சிட்டாரு, இவங்கெல்லாம் லாபின்னு சொல்லி. இதை தாண்டி மற்றவர்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி அவரே நம்ம குறை சொல்லணும் தான். முழுக்க முழுக்க விஷால் தோல்வி காரணம் விஷால் தான் காரணம். இந்த காதல் தோல்வி, காதல் தோல்விக்கு அப்புறம் வந்து கல்யாண தோல்வி, இதெல்லாம் வரும்போது அந்த தோல்வியை தாங்குற அளவுக்கு அங்க பக்குவம் இல்லாத போதைக்கு அடிமையாயிருது. இப்போ விஷால் பிரச்சனையே அதுதான். நடிகைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இங்கே பசை இருந்தால் தான் விஷாலாவது கிஷாலாவது, விஜயாவது குஜயாவது. செல்வாக்கு இருக்குது, ஸ்டார் வேல்யூ இருக்குது, இதெல்லாம் இருந்தால் தான் இருக்கிற வரைக்கும் ஆடுறீங்க. இப்படி முக்காடு போட்டு ஓடினேன் எங்க ஃபாரின்ல. இப்போ யாராவது வருவாங்களா அந்த மாதிரி?
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
விஷாலினுடைய இந்த உடல்நிலை மோசமானதுக்கு என்ன காரணம்?
காரணம் எல்லாம் பரவலாக சொல்கிறது தானே. பரவலாக அவன் கேட்டால் வந்து பழக்க வழக்கம், போதை சம்பந்தமான பழக்க வழக்கங்கள்.
அந்த போதைக்கு யாரு காரணம்?
போதைக்கு யார் காரணம்? அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி காரணம்.
என்ன தோல்விகள்?
தோல்வினா இரண்டு இருக்குது, வியாபார தோல்வி இருக்குது, இன்னொரு பக்கம் காதல் தோல்வி, கல்யாணம் தோல்வி. ஸோ ரெண்டு தோல்வியும் சேர்ந்து இப்போது ஒரு தோல்வியை தாங்குற சக்தி வேணும்ல. இப்போது வியாபார தோல்வியாக இருந்தாலும் இப்போ வியாபார தோல்வி மூலமாக என்ன ஆகும்? பிரச்சனை, அடுத்த கட்ட பிரச்சனை கடன் பிரச்சனை ஆகிடும். வியாபாரம் தோல்வி அடைஞ்சுன்னா கடன் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதுலேருந்து மீண்டு வரணும்னா தனிப்பட்ட வாழ்க்கை ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். இங்கே பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து ஃபெயிலியர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கேட்டினா வந்து பர்சனல் லைஃப் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களுக்கு அதன் மேலே வந்து பிரச்சனை இருக்காது. ஸோ அங்கேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை வந்து அது சப்போர்ட் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு வந்து பார்த்தோன்னா அங்கே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சரி, அஃபிஷியல் பிரச்சனை அஃபிஷியலாக நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக நம்ம என்ன செய்யணுமோ அடுத்த ரெமெடி வந்து கீழே விழுந்தாச்சு எப்படி எழுந்துக்கிறதுன்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்போம். ஒரு சைடு இப்படி ஒரு ஃபெயிலியர் வரும்போது இன்னொரு பக்கம் பர்சனல் லைஃப்பில் வந்து ஒரு ஃபெயிலியர் வருதுன்னா அப்போ இந்த இடத்துல தான் தாங்க முடியாமல் சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு இமிடியட் ரிலீஃப் என்ன, தன்னையே மறக்கிறது. அப்படி தான் வந்து விஷால் வந்து போதைக்கு அடிமையாளர்ன்றது தான் பார்வை பரவலாக சொல்லப்படுறதும் அதுதான். இங்கே என்னென்னா அவருக்கு வந்து பல படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து தோல்விக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கதை தேர்வுன்னு ஒன்று இருக்குல்ல. கதை தேர்வில் வந்து அவர் வந்து கவனம் செலுத்தாமல் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவே நீங்கள் காலம் ஃபுல்லாக போக முடியாதுல்ல. ஒரு ஆக்ஷன் ஹீரோன்றது வந்து தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான படங்கள் வந்து கொடுக்குறாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா வந்து தயாரிப்பில் வந்து மிகப்பெரிய அனுபவம் தேவை. சினிமா தயாரிப்பில் மிகப்பெரிய ஜாம்பவான்களே வந்து இப்போ மூட்டை கட்டி தூரமாக போயிட்டாங்க. பல பேர் வந்து இங்கே நஷ்டத்தில் இயங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு கலைப்புலி தானு மட்டும்தான் வந்து அவருடைய எளிமை, அவருடைய குணம், அவருடைய என்ன சொன்ன வியாபார உத்திகள், இப்படி வந்து அவருடைய முழுக்க முழுக்க அவர் இன்னைக்கு அவர் தான் நிற்கிறார். தயாரிப்பாளரில் வலுவாக நிற்கிறதுனா அவர் தான் நிற்கிறாரு. அதுக்கு காரணம் கேட்டால் அவரு வியாபாரத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டது தான், அவர் நடந்துக்கிற விதங்கள் கூட. ஸோ பல பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க ப்ரொடக்ஷன்லேருந்து. அப்போது ஒரு 4 படம் வந்து ஹிட் ஆன உடனே நாமளும் ஒரு தயாரிப்பாளர் ஆகணும்னு நினைக்கிறார் இல்லையா? அப்படி இருக்கும் தான். நீங்கள் ஒரு படத்தை நடிக்கிறீங்க சார், அந்த படம் சரியாக போகலைன்னா அடுத்து இன்னொரு படத்தில் நீங்கள் கமிட் ஆவீங்க, அவ்வளோ சீக்கிரம் தூக்கி உங்களை போட்டுற மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொந்தமாக படம் தயாரிக்கும் போது அப்போது உங்களுக்கு வந்து அங்கே வந்து உங்களுக்கு வந்து சறுக்கல் வரதான் செய்யும். அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே மிஷ்கின் மாதிரியான வந்து இயக்குநர்களை வச்சு நீங்கள் படம் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஷ்கினை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், பொறுமை வேணும், மிஷ்கினை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஒரு பொறுமை வேணும்.
அந்த அவருக்கும் உங்களுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி வரணும். இப்போ பாலா தயாரிப்பாளர், இயக்குனர் வந்து மிஷ்கின், பிசாசுன்னு படம் எப்படி படம் பேர் கரெக்டாக செட் ஆயிடுச்சா? பாலா மிஷ்கின், படம் பேர் பிசாசு, புரியுதுங்களா? நல்ல படம் தான் அது, நான் எதுவும் கேலி பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன். இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி. ஸோ கெமிஸ்ட்ரி இல்லாத நபர்கிட்ட நீங்கள் வியாபாரம் பண்ண முடியாதுல்ல, பிஸ்னஸ் பண்ண முடியாது. புரிதல் வேணும்ல. இங்கே எந்த உறவாக இருந்தாலும் இரண்டு உறவுகளுக்குள் புரிதல் இருந்தால் மட்டுமே தான் வெற்றி சாத்தியம். இல்லைன்னா மண்ணை கவிர வேண்டியதுதான்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து இவர் சரியான மேட்ச் இல்லை இவருக்கு. இவருக்கு வந்து சரியான வந்து பொருத்தமான நபர்கள் வந்து இவருக்கு ஒரு லாபி இருக்கணும்ல. ஃபஸ்ட்டு விஷாலுக்கு ஒரு லாபி இருக்கணும். விஷாலுக்கு லாபின்னு உருவாக்காம போலியான மனிதர்களை வந்து அவர் லாபியாக நினைச்சிட்டாரு, இவங்கெல்லாம் லாபின்னு சொல்லி. இதை தாண்டி மற்றவர்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி அவரே நம்ம குறை சொல்லணும் தான். முழுக்க முழுக்க விஷால் தோல்வி காரணம் விஷால் தான் காரணம். இங்கே பல தோல்விகளை சந்திச்சவங்க சார், அவங்களாம் மீண்டும் மீண்டும் ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி தானே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அஜித் எடுத்துங்க, பல படங்கள் தோல்வி, முடக்கி வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ கூட பாருங்க, இன்னைக்கு கார் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தடுப்பு சுவரில் மோதி பார்க்குறோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். அவருக்கு இருக்கிற சொல்கிறாங்க சில பேர், அவருக்கு இருக்கிற ஏங்க அவருக்கு போய் வந்து இந்த வயசில் போய் இதெல்லாம் தேவை? அது அவர் முடிவு பண்ணுறாரு. ஒரு மனுஷனாக இருந்து அவர் ஒரு சாகசத்தை, ஒரு அட்வென்ச்சர் அவருக்கு பிடிக்குது, அவர் பண்ணுறாரு. இதை யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் சொல்கிறேன், பல உடலில் பல ஆப்ரேஷன்கள் இருக்குது, இருந்தாலும் அவர் ஏன் உடலை வந்து இழைச்சிட்டாரு கூட சில பேர் வந்து நம்ம சந்தேகம் இருந்தது நமக்கு. இப்போ புரிய வருது, கார் ரேஸுக்காக அவர் தன்னை தயார்படுத்திட்டு வந்திருக்கிறாருன்றது தெரிய வருது. ஸோ இந்த மாதிரியான வந்து தோல்விகள் இருக்குல்ல, பல தோல்விகளை முடங்கி இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்னுடைய கேட்டால், ஆனால் அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா தனிப்பட்ட குடும்பம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் மீண்டும் வெளியே மீண்டும் வந்துட்டார், பீனிக்ஸ் பறவை மாதிரி.
இவருக்கு அது இல்லை.
இவருக்கு அது இல்லை. இப்போ நீங்கள் சிம்பு எடுத்துங்க, படங்கள் தோல்வி, இத்தனையும் அப்பா பெரிய இயக்குனர், விஷாலுக்கு அந்த மாதிரி கிடையாது, பெரிய இயக்குனர். ஆனால் வந்து படங்கள் தோல்வி, காதல் தோல்வியும் அவருக்கு இருக்குது. இவருக்கு எப்படி காதல் கல்யாணம் தோல்வியோ அதே மாதிரி காதல் கல்யாணம் தோல்வி சிம்புக்கும் இருக்குது. ஆனால் அவன் நிற்கிறான்ல, 50 வயசு ஆகிட்டு இன்னைக்கு 50 வயசு கிடையாது, அது 41.
41.
இதே விஷாலுக்கு வந்து ஈக்குவல் ஏஜ் தான் சிம்பு. அவர் நிற்கிறாருல. அது காரணம் என்னன்னா, அங்கே வந்து அம்மா அப்பா ஒரு குடும்பம், அவருக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
விஷாலுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்றது வெளி உலகத்துக்கு தெரியவே இல்லை. ஒரு பெண் பார்க்க போனதாக கூட சொல்கிறாங்க.
பிரபல நடிகை.
பிரபல நடிகைலாம் ஒன்றும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள், கீர்த்தி சுரேஷ், சரிங்களா? இதில் என்ன பெரிய பிரபலம், சரிங்களா? ஆனால் வந்து பெண் கொடுக்கல. இப்போ விஷாலோட அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே யாராக இருந்தாலும் இருக்கட்டும் சார், எந்த நடிகைனா இருக்கட்டும், கல்யாணம்னு வரும்போது இவர் யாருன்னு பார்ப்பாங்க. 150 கோடி கடன் இருக்கிறது வந்து சினிமா வட்டத்தில் தெரியும்ல.
விஷாலுக்கா?
ஆமாம், படங்கள் தோல்வி, கடனில் இருக்கிறாரு. அப்போ எப்படி வந்து அவங்க வந்து இதே ஒரு 10 படம் ஹிட் ஆச்சுன்னா அப்போது நிறைய கேட்டு வருவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், காலகாலத்தில் நாம் வந்து நம்ம வாழ்க்கையை திட்டமிடணும். நம்மளுடைய வாழ்க்கையை இன்னொருத்தர் திட்டமிடக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தான் திட்டமிடணும். ஒன்று, அதுக்கு சுய அறிவு வேணும். ரெண்டாவது, நல்ல நட்பு வேணும். விஷாலுக்கு வந்து நல்ல நட்பு இல்லைன்றது தெரிய வருது. நட்புனா சார் பெருசு கிருசுலாம் கிடையாது சார்.
அவரோட நட்பு வட்டாரங்கள் ரொம்ப பெருசு.
யார் இருக்கிறான் சொல்லுங்க? எல்லாம் குடிகார பசங்களை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா போதைக்கு டெய்லி அடிமையாட்டா அதெல்லாம் நட்பு கிடையாது. ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் மாதிரி இருக்கணும் விஜயகாந்துக்கு, எப்படி அந்த மாதிரி ஒரு என்ன சொன்னா பக்கபலமாக இருக்கிற ஒரு நட்பு இருக்கணும்.
ஆனா அது ரொம்ப ரேர் தானே சார்.
அது ரேர் தான் சார், ஆனால் இருக்கணுன்ற நான் அது மாதிரி. அப்போது உங்ககிட்ட ஒரு சுய ஒழுக்கம் இருக்கணும், உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் திட்டமிடணும், சுய ஒழுக்கம் வேணும். அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் ஒரு வந்து சரியான வந்து ஒரு பக்கபலம் இருக்கணும், நல்ல நட்பு இருக்கணும். குஷ்பு மாதிரி ஆள்கிட்ட நீங்கள் நட்பு பாராட்டினா எப்படி இருக்கும்? நம்ம பார்க்குறோம்ல. குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம் கேட்டினா, குஷ்புவை பொறுத்த வரைக்கும் கேட்டினா ஒரு தரமான பெண்மணின்னு நம்ம சொல்ல முடியாது. அது காரணம் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. அப்படின்னு கூட குஷ்பு மாதிரி ஆள்கிட்ட நீங்கள் வந்து போய் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணீங்கன்னா அப்போ எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே மேடையில் வந்து நீங்கள் பெருமையை அளக்கிறது பெருசு இல்லை. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு இந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷனில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டார். ஏன்னா ஒரே வருஷத்தில் 17 படம் கொடுத்தார். ஒரே வருஷத்தில் 77ன்னு நினைக்கிறேன், 17 படம்.
17.
அடுத்த வருஷம் 9 படம். இந்த மாதிரி வந்து தொடர் படங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இருக்கிற அவர் டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அப்போது அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டது, அவருக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்பட்டது, அவர்கிட்ட இருந்து பராமரிக்கிறதுக்கு வந்து மனைவியை தாண்டிய ஒரு உறவு தேவைப்பட்டது. அப்போ வந்து ஸ்ரீபிரியா வந்து பக்கபலமாக இருந்து ரஜினிகாந்த் பராமரித்தாங்க. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதையிலிருந்து மீண்டு அதுக்கப்புறம் அவர் வந்து ஆன்மீகத்தில் போயிட்டு தன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டார். யார்? அதே மாதிரி அஜித்தும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பல தோல்விகள் இருந்தாலும் கட்டினா அந்த தோல்வி காலங்களில் வந்து அவர் வந்து இந்த கார் ரேசிங்கு, பைக் ரேசிங் சொல்லி போயிட்டு அவர் வந்து வேற கவனத்தை வந்து வேற பக்கம் செலுத்தினார். அதுக்கப்புறம் படங்களில் மறுபடியும் மீண்டும் ஜெயிச்சார். சிம்புக்கு பெரிய கேப் இருந்தது, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் மாநாட்டில் தான் அவர் வந்து மீண்டும் வந்து ரீஎன்ட்ரி ஆனார். இன்னைக்கு பிஸி. ஆனால் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் பக்கபலமாக இருந்து அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருக்கும் தெரியும், அவரும் வந்து கொஞ்சம் இந்த மாதிரியான வந்து விஷயம். ஆனால் மீண்டு வர அளவுக்கு அவர் இருந்தார்.
இவருக்கு அந்த மாதிரி இல்லை.
இவருக்கு அந்த மாதிரி இல்லை. பிரச்சனையே அதுதான். நல்ல நட்பு இருந்தால் அவர் தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
நிச்சயம்லாம் 2019 ஆச்சு.
அதுதான் சார் இந்த மாதிரி கல்யாணம். அதுதான் நான் சொல்கிறேனே, இந்த காதல், காதல் தோல்வி, காதல் தோல்விக்கு அப்புறம் வந்து கல்யாண தோல்வி, இதெல்லாம் வரும்போது அந்த தோல்வியை தாங்குற அளவுக்கு அங்கே பக்குவம் இல்லாத போதைக்கு அடிமையாயிருது. இப்போ விஷால் பிரச்சனையே அதுதான். விஷாலால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தன்னால் முடியாத விஷயங்களை சுமக்கணும்னு நினைக்கக்கூடாதுல்ல. தன்னால் முடியாதுன்ற விஷயங்கள் இருக்குது சார். உங்களுக்கு படம் தொடர் தோல்வி. இங்கே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் ஸ்டேஜில் இருக்க முடியும். மீதியெல்லாம் வந்து ஐயோன்னு பார்ப்பான்னு. இப்போ பாருங்கள், விஷால் மேலே உள்ள பார்வை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பார்வை எப்படி, இப்போ எப்படி? இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடிகர் சங்கத்தில் வந்து எலெக்ஷன் நின்று ஜெயிக்கும் போது அவர் மேலே உள்ள பார்வை இப்போ எப்படி இருக்கு?
எப்படி இருந்த மனுஷன்.
எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாருன்னு சொல்கிற அந்த நிலைமை தானே இருக்கு. இதுதானே உண்மை. அதுதான் உலகம். கீழே விழுந்து அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த வார்த்தை நான் அனுபவத்தில் சொல்கிறேன். இங்கே அப்படிதான் மக்கள், அப்படிதான். கீழே விழுந்துட்டா நம்ம ஏதோ கேலி கிண்டல்லாம் நமக்கு பண்ணவே இல்லை. முதல் விஷாலுக்கு தேவை நல்ல நட்பு வேணும், நல்ல நட்பு வேணும். சும்மா அந்த கட்டி அணைக்கிறது, ஆறுதல் சொல்கிறது, முகஸ்துதிக்கு பேசுகிற அந்த பண்ணாடைகள்லாம் இருக்குல்ல ஸ்டேஜில், அந்த அந்த பண்ணாடைகள் பேச்சுக்கெல்லாம் மயங்கக்கூடாது. உண்மையான பேச்சு, உண்மையான நட்பு எதுன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி தான் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையை இப்போ கூட மீண்டு வரலாம், ஒன்றும் பெரிய விஷயம். இது மாதிரி பல பேர் இருந்திருக்கிறாங்க, மீண்டு வந்திருக்கிறாங்க, மீண்டு வராமல் போனவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் மீண்டு வரணும்னு தான் நான் சொல்கிறேன். இது வந்து கேட்டால் இவர் தூக்கி போட்டணும். கீர்த்தி சுரேஷ்னா இன்னொரு பூர்த்தி சுரேஷ். என்ன பெரிய கிளியோபட்ராவா கீர்த்தி சுரேஷ்? நான் கேட்குறேன், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார். இவனா வந்து ஆள் ஆஜான் பாபா இருக்குன்னா அந்த கை உதறல் நிற்கணும், அது ஆட்டோமேட்டிக்காக நின்றும் சார். அது ஒரு பெரிய மேட்டர். கரெக்டாக நீங்கள் வந்து சாப்பாடு கரெக்டாக எடுத்து நீங்கள் உடல் ஆரோக்கியமாக நீங்கள் வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். இது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் முற்றிலுமாக குடியை நிறுத்தணும், போதையை நிறுத்தணும். அது எந்த போதை எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி அதை நிறுத்தணும். கடன் பிரச்சனை இருந்தாங்கன்னா அந்த கடன் பிரச்சனை வந்து எப்படி மீள்றதுன்றதை அடுத்தடுத்து ப்ராஜெக்டுகள் மூலமாக மீளலாம். இன்னும் ஒரு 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 5 வருஷம் 6 வருஷம் இல்லாமல் போச்சுன்னா ஒரு ரெஸ்ட்டாக கூட எடுக்கலாம். சின்ன வயசு தானே, சிம்பு அந்த மாதிரி வந்தவன் தானே, எவ்வளோ பெரிய கேப் கொடுத்தோம். அதே மாதிரி வந்து அஜித்தும் அப்படி தான். ஸோ இவங்களாம் ஒரு லாங் கேப் கொடுத்தவங்க தான் சார். அதனால இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒன்று இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கடன் பிரச்சனை வரும்போது ஜி வெங்கடேஸ்வரன் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, தளபதி இந்த படம்லாம் எடுத்தார்ல, அவர் வந்து என்ன செஞ்சார்னா அவர் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டாங்க. அதனால் என்ன சொன்னாங்க, அப்போ பிரபுதேவா டான்ஸ் ஆடிட்டு இருந்தான் ஸ்பீடாக. அப்போ என்ன மைக்கேல் ஜாக்சன் வர வச்சு பிரபுதேவா மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் ஆட விடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணார். அதுக்கு கோடிக்கணக்கில் நிறைய செலவு பண்ணார். கடைசியில் அவன் வந்து வராமல் போயிட்டான். அவனும் ஒரு ஏழரை தானே, இங்கே எப்படி நம்ம மிஷ்கின் பாலாலாம் இல்லை, அந்த மாதிரி தான் மைக்கேல் ஜாக்சனும். அவன் ஒரு கிறுக்கான், அவன் வரல. அப்போ என்ன அந்த ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. கேன்சல் வந்து லாஸ் ஆயிடுச்சு நிறைய ஒரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா அந்த கடன் அதிகமாகிடுச்சு. அவர் என்ன சொல்றார், சூசைட் பண்ணிட்டார். மணிரத்னத்துக்கு பிரதர், அவங்க அண்ணன், மணிரத்னத்தோட அண்ணன், பல வெற்றி படங்கள் கொடுத்தவர் தான், பெரிய ஜாம்பவான் சொல்லப்பட்டவர். ஆனால் வந்து அவரால் வந்து இந்த தோல்வியை தாங்க முடியல.
அவர் இறந்துட்டார். ஆனால் சொத்துக்கள்லாம் இருக்குது, சொத்துக்கள்லாம் அங்கங்கே எல்லாத்தையும் விற்று கொடுக்கணும்.
பணம் கொடுக்கறதா இருந்தா கொடுத்துருக்கலாம்,
ஏன் விற்கிறாருன்னு கேள்வி வரும், ஏன் விற்கிறாருன்னு கேள்வி வரும்ல, அது ஒரு அவமானம் இல்லை.
ஒரு அவமானம்.
சொத்தை விற்று கொடுத்தாலும் அவமானம் தானே. அப்போது என்ன செஞ்சாரு, திடீர்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, சூசைட் பண்ணிட்டாரு, இறந்துட்டார். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் சார். அதுக்கப்புறம் அவங்களுடைய பல சொத்துக்கள் வந்து மல்டிபிள் ஆயிடுச்சு, அது பல மடங்கு இதுவாயிடுச்சு, வேல்யூ ஆயிடுச்சு. அந்த அம்மா வந்து கடன்காரனை வர சொல்லி எல்லாத்தையும் வந்து விற்று செட்டில் பண்ணிட்டார்.
செட்டில் பண்ண.
இன்றைக்கி வெங்கடேஸ்வரன்ற மனுஷன் இன்றைக்கி இருந்தார்னா இன்னைக்கு வந்து பெரிய தயாரிப்பாளராக இருந்திருப்பார். ஆனால் சினிமாவில் வந்து பல அரக்கன்கள்லாம் இருக்கிறானுங்க. இந்த ஃபினான்ஸ் கொடுக்குற நபர்கள், இந்த மார்வாடிங்க, அவன் இவன் இருக்கானுங்களே, அவங்கெல்லாம் வந்து வியாபாரிகள் நெருக்கடி கொடுப்பானுங்க. அந்த நெருக்கடி தாங்க முடியாமல் வந்து நண்பனாக இருந்தால் கூட அவங்க கடன் கொடுத்தான்னா என் பணத்தை வைடான்னு தான் சொல்லுவான். ஒரு கட்டத்தில் ஆசிய இப்ராஹிம் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஜயகாந்த் அவருக்கு பணம் தரணுமா, விஜயகாந்த் இந்த மாதிரி வந்து அன்கான்சியஸ் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆன உடனே அவங்களுக்கு வசதி ஆயிடுச்சு. நேராக போய் என்ன செஞ்சாங்களாம், வந்து பணத்தை வைங்கன்னு சொல்லி கேட்டாங்களாம். யார்? பிரேமலதா. அப்போது கொஞ்சம் பொறுத்துக்கூடாதாமான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாராம். யார்? இப்ராஹிம் ராவுத்தர். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இறந்துட்டார். ஆனால் சொன்னாராம். ஆனால் அந்த பணத்தை வந்து கேட்டு வாங்கினாங்களாம். எவ்வளோ பணம் இருந்தாலும் வந்து ஆசிய இப்ராஹிம் ராவுத்தரை கேட்க, ஏன்னா விஜயகாந்த்ன்ற மனிதனை வந்து நிற்க வச்சதே அவர் தான், இப்ராஹிம் ராவுத்தர். ஆனால் பணம்னு ஒரு எதுக்கு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க பணத்தை அவங்க கேட்குறாங்க, அது வேறு விஷயம் சரிங்களா. இங்கே பணம் தான் நிற்கும், மனுஷன் எவனும் நிற்க மாட்டான். பணம்னா பேயும்னு சொல்லுவாங்க, வந்து இறங்கணுவாங்களா, அந்த மாதிரி தான். அதனால என்னென்னா அங்கே ஒரு நெருக்கடி காலாக்கி அந்த பணத்தை அவங்க வாங்குறதா சொல்கிறாங்க. இப்படி ஒரு எவ்வளோதான் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் பணம்னு வரும்போது இப்படி இருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து இவருக்கு வந்து என்னென்னா வந்து பணம் வந்து எத்தனை பேர் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. ஜிவியே வந்து தொங்கிட்டார். அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சு, எல்லா வகையான சப்போர்ட் இருந்துச்சு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவிட்ட வந்து ஃபோன் பண்ணி அன்றைக்கி இருந்து ஆர் வெங்கட்ராமன்ட்ட ஃபோன் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு நபர் யார்? ஜிவி. அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதனால தான் சொல்கிறேன், கடன் பிரச்சனைகளாக கூட இருக்கலாம் உடனே. இன்னொரு பக்கம் சரி, கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து கேட்டினா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் வேணும்.
ஓகே ஓகே சார்,
இங்கே நான் ஏற்கனவே சொல்கிறேன், நடிகைகளாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இங்கே பசை இருந்தால் தான் விஷாலாவது கிஷாலாவது, விஜயாவது குஜயாவது. செல்வாக்கு இருக்குது, ஸ்டார் வேல்யூ இருக்குது, பணம் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் தான் உன்னை வந்து மதிப்பாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. இது இந்த யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையோட வந்து தத்துவத்தை நீங்கள் எப்போ தான் புரிஞ்சுப்பீங்க? இருக்கிற வரைக்கும் ஆடுறீங்க, இப்படி முக்காடு போட்டு ஓடினேன் எங்கே ஃபாரினில், இப்போ யாராவது வருவாங்களா? அந்த மாதிரி வரமாட்டாங்க. இப்போ கூட நான் சொல்கிறேன், நல்ல நட்பு வேணும். எனக்கு தெரிஞ்சு சுந்தர் சி, இந்த குஷ்பு இவங்கெல்லாம் வந்து நல்ல இன்னொருத்தர் பக்கத்தில் நான் சொல்ல மாட்டேன். யார்? விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி தனி ஒருவன். விஜய் ஆண்டனி சொன்ன அந்த வார்த்தையோட முடிச்சாதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன். அவர் சொன்ன வார்த்தை, காயங்கள் எல்லாம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குது, அந்த காயங்களுக்கு நன்றின்னு கூட சமீபத்தில் ஒரு ட்ரோல் ஆகும்போது படித்தேன். அது என்ன மாதிரி வார்த்தை? காயங்கள் எல்லாம் பாடங்களை கற்றுக் கொடுக்குது. 7 வயசுல விஜய் ஆண்டனி அப்பா சூசைட் பண்ணிக்கிறாரு. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 1 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மகள் வந்து சூசைட் பண்ணாங்க. இன்றைக்கும் தனியாளாக போராடிட்டு இருக்கிற மனுஷன் யார்?
Vijay Antony.
அப்போது தமிழ் சினிமாவில் தனி ஒருவன் சொன்னால் அது விஜய் ஆண்டனி தான். அப்படி ஒரு பெரிய ஒரு உதாரணம் இந்த சைடில் இருக்குது, மோசமான உதாரணம் இந்த சைடில் இருக்குது. விஷாலுக்கு எது தேவையோ அது எடுத்துடும். நல்ல நண்பர்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. உங்களுக்கு சார் மனைவி கூட கிடைச்சிருவாங்க சார். சார் நான் சொல்கிறேன் நல்ல மனைவி, ஆனால் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது கஷ்டம். எல்லா காலத்துலையும் உங்கள் கூட இருக்கிற நண்பர்ன்றது வந்து கிடைக்கிறது கஷ்டம். எந்த ஆதாயம் எதிர்பார்க்காத நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
சரியா? உங்கள் கஷ்ட காலத்தில் துணை நிற்கிற நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மனைவிலாம் இருந்துருவாங்க, வேறு வழி கிடையாது, தாலி கட்டியாச்சு, விதியே நீ இவன் கூட சேர்ந்து நம்ம குப்பை கொட்டி தான் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் நண்பர்கள் அப்படி கிடையாது. எந்த கட்டுமானமும் கிடையாது, தாலி கட்டோ வளையம் கிளையம் எங்கு அது எதுவுமே கிடையாது. ஆனால் நண்பர்கள், அது ஆண் நண்பராகட்டும் பெண் நண்பர் கிடைக்கவே கிடைக்காது, அது வேறு விஷயம். சரிங்களா? அப்படியே கிடைச்சாலும் அது அதுக்கு தான் சொல்லிடுவாங்க. ஆனால் நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா நல்ல ஆண் நண்பர்களோட இவருக்கு இருக்கணும், நல்ல நண்பர்கள் இருக்கணும்.
Okay sir.
So எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் கேட்டால் விஷால் கிட்ட டார்லிங்னு கூப்பிடும்போது விஜய் ஆண்டனி டார்லிங் சொல்லி கூப்பிட்டார்ல, அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே இன்னொரு பக்கம் வந்து கேட்டால் குஷ்பு டார்லிங் சொல்லி கூப்பிட்டாரு, அதில் தான் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. நல்ல நண்பர்கள் தேவை. விஷால் மீண்டு வருவார்னு நான் நம்புகிறேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.